Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மீனா இருந்துட்டு கிறிஷோட விஷயத்துல நிறைய மர்மம் இருக்கும் போல. ஃபர்ஸ்ட் அவங்க பாட்டியை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அவங்க அம்மா யாரு, எதனால இப்படியெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கிறிஷோட பாட்டியை தேடிட்டு தெரியுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்லவும், நானும் ஒரு பக்கம் தேடுறேன்னா மீனா நீயும் ஒரு பக்கம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி இருந்துட்டு கிறிஷ வேற ஸ்கூல்ல சேர்த்துறதுக்காக அட்மிஷன் போறதுக்கு போறாங்க. அதே மாதிரி ஹாஸ்டல்லையும் சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரோஹிணியோட ஃப்ரெண்டு இருந்துட்டு மீனா ரொம்பவே டவுட் பட்டுட்டாங்க, கண்டிப்பா உன்னை தேடி எங்க வேணாலும் வருவாங்க, கிறிஷ ஃபர்ஸ்ட் எங்கேயாவது சேஃபான இடத்துல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு பதட்டமா ஆயிடுது, இனிமே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து இருந்துட்டு ரோடு ரோடா திரியிறாரு நம்ம கிறிஷோட பாட்டியை தேடி. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு நம்ம ரோகிணி பின்னாடியே போறாங்க. நம்ம கிறிஷை எங்க சேர்த்துறாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணிக்கு தெரியாம ரோகிணி பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜயா இருந்துட்டு இந்த முத்துக்கும் மீனாக்கும் வேற வேலையே இல்லை, எப்பா பாரு ஊருக்கே உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது, இந்த வீட்டை எப்படி பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எண்ணமே கிடையாது, வாரி இறைச்சிட்டு வந்துடுது ஊருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம விஜயோட ஹஸ்பண்ட் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு விஜயா, உனக்கு எத்தனை டைம் தான் இப்படி சொல்றது, இப்படி யோசிக்காத இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன சின்ன புள்ளையா உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு, இவ்வளோ பெரிய மனுஷி ஆயிருக்குல்ல, உனக்கும் மருமகன்னு 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தாவது தெரிஞ்சுக்க மாட்டியா நீ, எதுக்காக உனக்கு மட்டும் இந்த மாதிரி புத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயோட ஹஸ்பண்ட் இருந்துட்டு விஜயாவை பயங்கரமா திட்டிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, எப்ப பாரு என்ன திட்டுற வேலை தானே உங்களுக்கு, என்ன திட்டலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா இருந்துட்டு விஜயாவோட ஹஸ்பண்டை பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரவி இருந்துட்டு வராங்க. ரவி வந்துட்டு என்னாச்சுமா என்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மனோஜ் இருந்துட்டு சும்மா அவங்க வழக்கம் போல தான் பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டேய் ரோகிணி வரலையாடா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் கிட்ட கேட்கவும் மனோஜ் இருந்துட்டு அவ எங்கேயோ கிளைண்ட்டை பார்க்க போகணும்னு சொன்னாடா, அதனாலதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னடா மனோஜ் தலை வலிக்குதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட போயிட்டு காஃபி எல்லாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவை ரோடு ரோட திரிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு வழியா நம்ம கிறிஷோட பாட்டியை வந்து பாத்துறாங்க. பார்த்த உடனே ரொம்பவே பதட்டமா போயிட்டு நம்ம கிறிஷோட பாட்டி கிட்ட, அம்மா எங்கம்மா போனீங்க, என்னாச்சுமா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு நீங்க நைட்டே கிளம்பிட்டீங்கன்னு சொன்னாங்க, எதுக்காகம்மா கிளம்பினீங்க, நாங்க காலையில வந்து கூட்டிட்டு போறோம் தானே சொன்னாங்க, ஏன் நீங்க சீக்கிரமா போயிட்டீங்க, உங்களை உங்க வீட்டுக்கும் போயிட்டு பார்த்தோம், ஆனா அங்கேயும் இல்லை, எதுக்காகம்மா இப்படி எல்லாம் பண்றீங்க, நாங்க ரொம்ப பயந்துட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா நம்ம கிறிஷோட பாட்டி கிட்ட சொல்லவும் கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாரு மீனா, கிறிஷ் உங்ககிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் தனியா எங்கேயாச்சும் போயிடலாம் சொல்லிட்டு நான் போனேன். கிறிஷ் இருந்துட்டு உங்க கூட இருக்கிறதுக்கு தான் சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மீனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிறிஷ் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? அப்ப எங்க போனானே தெரியல. அவங்க அம்மா ஸ்கூல்ல போய் கேட்டா அவங்கள டிசி வாங்கி அவங்க அம்மா கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு எல்லா உண்மையுமே ரோகிணியை பத்தி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல சொன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.